This video is sponsored by BuyMote mobile application. இந்த application Google Play Store, App ஸ்டோரில் இருக்குதுங்க. இது ஒரு அற்புதமான ஷாப்பிங் அப்ளிகேஷன். அனைவரும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு பல்லவனேஸ்வரர் திருக்கோவில் பற்றி தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மாநிலம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பூம்புகார் அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த திருக்கோவில் வந்து இருக்கின்றது. இந்த திருக்கோவிலுடைய தல சிறப்பு என்னென்னா, இந்த தலத்து இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றார். பட்டினத்தார் அவதாரத்தலம். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது பத்தாவது தேவார தலமாகும். இந்த கோவில் வந்து இந்த கவு இந்த கோவிலுடைய பொது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கு தல விநாயகராக அணுக்கை விநாயகர் அருள் புரிகின்றார். மூலஸ்தானத்தில் சிவன் பெரிய லிங்கமாக காட்சி தருகின்றார். காலவ மகரிஷி இந்த தலத்தில் சிவனை வழிபட்டுள்ளார். பட்டினத்தார் தனி சன்னதியில் வடக்கு நோக்கியபடி காட்சி தருகின்றார். இவரது சன்னதி விமானத்தில் பட்டினத்தார், மனைவி, அவரது தாய் மற்றும் மகனாக வளர்ந்த சிவன் ஆகியோரது சிறப்பு சிற்பங்களும் இருக்கின்றது. இங்கு சிவனுக்கு பிரம்மோற்சவம் கிடையாது. பட்டினத்தாருக்காக விழா எடுக்கப்படுகின்றது. இதை அடியார் உற்சவம் என்கிறார்கள். கொடிமரம் கிடையாது. ஆடி மாதத்தில் பட்டினத்தார் திருவிழா பனிரெண்டு நாட்கள் நடக்கின்றது. விழாவின் பத்தாம் நாளில் பட்டினத்தாருக்கு சிவன் மோட்சம் தரும் நிகழ்ச்சி பெரிய அளவில் நடக்கும். மருதவா மருதவாணராக பிறந்த சிவன், அவரை வளர்த்த சிவசர்மா சுசீலை தம்பதியினர், பட்டினத்தார், அவரது மனைவி சிவகலை, பட்டினத்தாரின் தாய் ஞான ஞானகலாம்பிகை, பட்டினத்தாரின் சீடர் பத்ரகிரியார், நாயடியார் மற்றும் முருகனை மர மடியில் அமர்த்தியபடி குகாம்பிகை ஆகியோர் இங்கு உற்சவ மூர்த்திகளாக இருக்கின்றனர். இந்த கோவிலுடைய தல பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுக்கு எதிரே வங்காள விரிகுடா கடல் உள்ளது. சுவாமி கடலை பார்த்தபடி காட்சி தருகின்றார். இங்குள்ள நவகிரக மண்டபத்தில் அனைத்து கிரகங்களும் சுவாமியை நோக்கி மேற்கு பார்த்தபடி இருப்பது சிறப்பான அமைப்பு. பிரகாரத்தில் முருகன் வள்ளி தெய்வானையுடன் நின்ற கோலத்தில் காட்சி தருகின்றார். மயில் வாகனம் கிடையாது. கோஷ்டத்தில் இரண்டு துர்க்கை இருக்கின்றனர். ஒருவரின் காலுக்கு கீழே மகிஷன் இல்லை. சண்டிகேஸ்வரர் சன்னதியில் இரண்டு பேர் இருக்கிறார்கள். இந்த தலத்திற்கு அருகில்தான் காவிரி வங்காள விரிகுடா கடலுடன் சங்கமிக்கின்றது. இந்த சங்கமமே இந்த தலத்தில் தீர்த்தமாகும். காவிரி கடலுக்குள் புகும் இடம் என்பதால் காவிரி புகும்பட்டினம் என்று அழைக்கப்பட்ட இவ்வூர் தற்போது பூம்புகார் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த கோவிலின் தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னொரு காலத்தில் இப்பகுதியில் சிவநேசர் ஞான கமலாம்பிகை என்னும் சிவபக்த தம்பதியர் வசித்து வந்தனர். இவர்களுக்கு சிவன் அருளால் ஒரு மகன் பிறந்தார். திருவெண்காடர் என்று அழைக்கப்பட்ட இவர் கடல் கடந்து வாணிபம் செய்யும் பணி செய்து வந்தார். பதினாறாம் வயதில் சிவகலை என்பவரை மணந்து கொண்டார். திருமணமாகி பல்லாண்டுகளாக இந்த தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. எனவே திருவெண்காடர் சிவனை வழிபட்டார். இவருக்கு அருள் செய்ய விரும்பிய சிவன் வறுமையில் வாடிய சிவபக்த தம்பதியரான சிவசருமரர் சிவசருமர் சுசீலை என்பவர்களின் மகனாக பிறந்தார். மருதவாணர் என்று அழைக்க அழைக்கப்பட்டார். ஒரு சமயம் சிவ சிவசருமரின் கனவில் தோன்றிய சிவன் மருதவாணரை திருவெண்காடருக்கு தத்து கொடுக்கும்படி கூறினார். அதன்படி திருவெண்காடர் மருதா மருதவாணரை தத்தெடுத்து வளர்த்தார். மருதவாணரும் தந்தையின் தொழிலை செய்தார். ஒரு சமயம் வாணிபம் செய்துவிட்டு திரும்பிய மருதவாணர் தாயாரிடம் ஒரு பெட்டியை கொடுத்துவிட்டு சென்றார். வீட்டுக்கு வந்த திருவெண்காடர் மகன் சம்பாதித்து வந்திருப்பதை காண பெட்டியை திறந்தார். திறந்தவருக்கோ அதிர்ச்சி. அதில் தவிட்டு உமிகளை கொண்டு செய்யப்பட்ட எரு மட்டும் இருந்தது. மகனை சம்பாதிக்க அனுப்ப அவன் தவிட்டு எருவை கொண்டு வந்ததை கண்டவர் கோபத்தில் அதை வீசி எறிந்தார். அதில் காத காதற்ற ஊசியும் வாராது காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வலிக்க என்று எழுதப்பட்டிருந்தது. அதை கண்ட திருவெண்காடருக்கு ஒரு உண்மை உண உரைத்தது. மனிதன் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் கடைசியில் பயனில்லாத காதற்ற ஊசியை கூட கையில் கொண்டு செல்ல முடியாது என்ற உண்மையை உணர்ந்தார். உடன் இல்லற வாழ்க்கையை துறந்த அவர் இங்கு சிவனை வணங்கி அவரையே குருவாக ஏற்றார். தனது இல்லற வாழ்க்கையை முடித்து முக்தி கொடுக்கும்படி வேண்டினார். அவருக்கு காட்சி தந்த சிவன் தகுந்த காலத்தில் முக்தி கிடைக்கும் என்றார். அதன் பின் பட்டினத்தார் இங்கிருந்து திருத்தல யாத்திரை மேற்கொண்டு சென்னை திருவொற்றியூரில் முக்தி பெற்றார். காவிரி பூம்பட்டினத்தில் பிறந்தவர் என்பதால் இவர் பட்டினத்தார் என்றழைக்கப்பட்டார். இவருக்கு அருள் செய்த சிவன் இந்த தலத்தில் காட்சி தருகின்றார். இந்த கோவிலுக்கு வந்து திறக்கும் நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை ஆறு முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஏழு முப்பது வரை திறந்திருக்கும். இந்த கோவிலுடைய திருவிழாக்கள்னு பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம், ஆடியில் பட்டினத்தார் விழா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த கோவிலுடைய பிரார்த்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிவான குழந்தைகள் பிறக்கவும் பொருள்கள் மீதான ஆசை குறையவும் இங்குள்ள பல்லவநாதரிடம் வேண்டிக் கொள்கின்றனர். இந்த கோவிலுக்கு நீங்கள் பிரார்த்தனை செய்தால் நேர்த்திக்கடன் என்ன செலுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை நிறைவேறி நிறைவேறியதும் சுவாமி அம்பாள் மற்றும் பட்டினத்தாருக்கு விசேஷ பூஜைகள் செய்து வழிபடுகிறார்கள். இந்த கோவிலுடைய சிறப்பம்சம், அதாவது அதிசயத்தின் அடிப்படையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தலத்து இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். ஓகே நண்பர்களே, அனைவரும் இந்த அருள்மிகு ஸ்ரீ பல்லவனேஸ்வரர் திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல திருத்தலத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.